TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். இப்போ அரசியல் வேறு சினிமா வேறு அப்படின்னா கிடையவே கிடையாது. அரசியல் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் சினிமாவில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது வந்து இப்போ சினிமாவில் எடுக்கக்கூடிய அந்த கதைக்களமாகட்டும், இல்லை சோஷியல் மீடியாவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களாகட்டும், இல்லை திரைத்துறையை சேர்ந்தவங்க அவங்களுடைய ஆடியோ லான்ச்சஸில் இல்லை வந்து யூடியூப் கான்டென்ட்டில் பேசக்கூடிய விஷயங்களை ஏதோ ஒரு விதத்தில் அந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஊடுருவிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது ரீசன்ட் கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கிற விஷயம் தான் திருப்பதி லட்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் திருப்பதி லட்டில் எக்ஸ்டர்னல் ஃபாரின் ஃபேட்ஸ், அதாவது நெய் தாண்டி அதில் வந்து அனிமல் ஃபேட்ஸ் இருக்குது, ஜெகன்மோகன் ரெட்டியோடைய அரசு இந்த மாதிரி செயல்பட்டுருக்குங்கிற மாதிரி ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு ஒரு நெகட்டிவ் ஷேட் கிடைக்கிற மாதிரியான ஒரு அலிகேஷனை ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அதை சம்மந்தப்பட்ட மீம்ஸு, அதை சம்மந்தப்பட்ட வீடியோஸ், அதை சம்மந்தப்பட்ட ட்ரோல்ஸ்ன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நான் சொன்னேன் இல்லையா, அரசியல் வந்து இதோ ஒரு விதத்தில் சினிமா துறையில் ஊடுருவிட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு மெய்யழகன் படத்துடைய ஆடியோ லான்ச், அதாவது மெய்யழகன் படத்துடைய இந்த ப்ரெஸ் மீட் ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படி நடக்கும்போது அந்த ஈவெண்ட்டோடைய ஆங்கர் வந்து கார்த்திகிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லட்டு பிடிக்குமான்ட்டு. அது காரணம் என்னன்னா, அது ஒரு அதோ ஒரு ரவுண்டு மாதிரி போயிட்டு இருக்கு ஸ்க்ரீனில் வந்து இந்த சிறுத்தை படத்தில் கார்த்தி வந்து கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் இருக்கும். நல்ல பாப்புலரான ஒரு காமெடி சீன் அது. அந்த மீமை வந்து ஸ்க்ரீன் பண்ணிட்டு உங்களுக்கு லட்டு வேணுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இல்லை அது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம், ஸோ அதனால் அதை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பவும் விடாமல் அந்த ஆங்கர் திருப்பியும் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து மோத்தி லட்டு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கார்த்தி வந்து இல்லை லட்டே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆக்சுவலாக அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணுதுன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு ஹியூமரஸான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தணுங்கிற மாதிரியும், இல்லை அது வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு, நம்ம படம் வேறு ரிலீஸ் ஆக போகுது, அப்போது தெலுங்கானால ஆந்திர பிரதேஷெல்லாம் கார்த்திக்குன்னு ஒரு பர்டிகுலர் ஃபேன் பேஸ் இருந்துட்டு தான் இருக்குது ஆல்வேஸ். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம ஏதாச்சும் பேசி அது வந்து ஒரு மாதிரி கான்ட்ரவர்சி ஆகி அது நம்மளுடைய படத்தை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்தி அதை தவிர்த்த மாதிரியும், இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு சிரிப்பலை எழுதணுங்கிறதுக்காக யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, பட் ஸ்டில் அந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சரும் பண்ணணும், அது வந்து நோ கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு அது விலகிட்டோ போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஆங்கரோட கொஸ்டினை எப்படியோ டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரில் கார்த்தி வந்து இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியுது அந்த ரிப்ளையை பார்க்கும்போது அந்த வீடியோவில். பட் அது எந்த மாதிரி ஒரு இது அதிர்வலை ஏற்படுத்திருச்சு, அது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, துணை முதலமைச்சர் திரு pawan kalyan அவர்கள், ஆந்திர பிரதேசோட துணை முதலமைச்சர், அதுக்கு ட்வீட் போடுற, அதாவது சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் சனாதானத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க, சனாதானத்தை பற்றி பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து பேசணும், அந்த மாதிரியான ஒரு ட்வீட் போடுறாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. எல்லாருமே இப்போ அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி என்ன நடந்துச்சு, அப்படி என்ன கார்த்தி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு.
படமே ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ ஆந்திர பிரதேஷில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ப்ராப்ளம் ஆச்சுன்னா படத்துடைய ப்ரொடக்ஷன் பெரிய ஒரு அடி விழுந்துடும். 2D pictures அப்படிங்கிறப்போ சூர்யாக்குமே இது வந்து பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்திடும். இது மாதிரி எல்லா ஃபேக்டர்ஸையும் கன்சிடர் பண்ணிவிட்டு karthi வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு ட்வீட் போடுறாரு அவருடைய சோஷியல் மீடியா ஹேண்டில். அண்ட் pawan kalyanும் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டாரு. லைக் ஒரு சுமூகமாக போகிற மாதிரியான ரிப்ளை வந்துருச்சு. அவருமே படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிற மாதிரி இது வந்து கூலாக முடிஞ்சிச்சு, பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆகாமல். பட் இந்த இடத்துல என்ன யோசிக்க தோணுதுன்னா, karthi என்ன தப்பாக பேசிட்டாருங்கிற மாதிரி இணையதளவாசிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தப்பே பண்ணாதப்ப எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இப்போ karthi வந்து பேசின விஷயங்கிறது வந்து எந்த விதத்துலையுமே திருப்பதி லட்டுங்கிற ஒரு டாப்பிக்கை வந்து இன்வால்வ் ஆகலை. ஆக்சுவலி அவர் ஜஸ்ட் ஒரு லட்டை பற்றி பேசியிருக்காரு. லட்டுங்கிறது கான்ட்ரவர்ஷியலான விஷயம், அதை பற்றி நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஸ்டின்லேருந்து ஒதுங்க தான் பார்த்துருக்காரு. பட் அதோடைய அதிர்வலை அப்படிங்கிறது எப்படி போயிருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இதுவே நம்ம யூடியூப் எடுத்துக்கும், பரிதாபங்கள் கோபி சுதாகர், இப்போது அவங்க எடுத்த அந்த டாபிக் எல்லாமே பார்த்தோன்னா ஏகப்பட்ட அரசியல் தலைவர்களை வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரியான வீடியோக்கள்லாம் அவங்க போட்டிருக்காங்க. அண்ட் அதுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு, நிறைய அதிர்வலை வந்திருக்கு. பட் அதை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் இப்போது ரீசெண்டாக திருப்பதி லட்டு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் ஆக்சுவலாக அந்த வீடியோவில் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து கன்வே பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து திருப்பதி கோயிலுக்குள்ளே வரக்கூடிய பக்தர்களை எல்லாம் செக் பண்ணிட்டு தான் அலோவ் பண்ணுறீங்க. அவங்களுடைய உடைமைகள், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் அலோவ் பண்ணுறீங்க பக்தர்கள் கோயிலுக்குள்ளே வரும்போது. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ திருப்பதி லட்டில் ஃபாரின் ஃபேக்ட் கலந்துருக்குங்கிறப்போ அது எப்படி நீங்கள் செக் பண்ணாமல் விட்டீங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் அந்த வீடியோவில் எழுப்பியிருக்காங்க போல். அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் ஆகி கொஞ்சம் ஒரு 1 or 2 ஹவர்ஸில் அது அவங்களே எடுத்துட்டாங்க. அண்ட் அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டலில் மக்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி நாங்கள் ஏதாச்சும் அந்த வீடியோவில் கன்வே பண்ணியிருந்தால் எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுடைய மோட்டோ அது கிடையாது. அதை பார்த்த மக்கள் வந்து நீங்கள் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கீங்க, உங்களுடைய நம்பிக்கையை வந்து எந்த விதத்துலையாச்சும் நாங்கள் கேலி பண்ணுற மாதிரியான காட்சிகள் அதில் இடம்பெற்றிருந்துச்சுன்னா நம்ம மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலையுமே ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அண்டு பிரகாஷ் ராஜ் அவர்கள் திரைத்துறையில் அவரும் ஒரு பெரிய ஒரு அங்கம் வகிக்கிறாரு. ஈவன் அவருக்கு கர்நாடகாலையுமே ஒரு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ஆந்திர பிரதேஷ் துணை முதலமைச்சர் திரு pawan kalyan அவர்களுடைய அந்த ஒரு ஆக்ஷன், இப்போது நீங்கள் திருப்பதி லட்டுல இந்த மாதிரியான ஃபாரின் ஃபேட் கலந்துருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் மௌன விரதம் இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அக்செப்டபுளாக இருக்குது? நீங்கள் கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும், யார் அது பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ இந்த மௌன விரதம் இருக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் அது ஒரு சொல்யூஷன் ஆகும், ஒரு தீர்வாகுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு pawan kalyan அவர்கள் வந்து நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ பிரகாஷ் ராஜ் வந்து நான் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், அவுட்டோரில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், நான் 30ஆம் தேதி வந்துடுவேன், வந்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்கலாம்னு சொல்லியிருப்பார். இது பார்க்கும்போது என்ன தெரியுது, ஒரு அரசியலில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறது வந்து எந்தெந்த விதத்துலனா வந்து சினிமாக்குள்ளேயும் சினிமாவை சார்ந்தவங்க மத்தியிலையுமே வந்து ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது, ஒரு அதிர்வலை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பாருங்களேன். அண்டு நீங்கள் கார்த்தி அந்த படத்தோடைய ஈவெண்ட்டில் பேசினது சரியா தவறா நீங்கள் பார்த்தீங்களா? ஏன்னா வந்து நான் பார்க்கல, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் அவங்க வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கன்வே பண்ணியிருந்தாங்க அண்ட் அவங்க கன்வே பண்ணது வந்து சரியா தவறா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். This Tata signing off PJ Karthik.